இரண்டாவது காரணம் மனிதனுக்கு ஜிங்கலான ஜிங்கலான சோதனைகள் ஏற்படுகிறது பின்னால வந்து எத்தனையோ வரலாறு வரலாறுகள் பெரும் வரலாறுகள் அப்படின்னு இது மிகக்குரிய ஆதாரங்களும் தெளிவுகளும் இருக்கிறது இது ஒரு வகையான சோதனை ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது இதாலே மனிதன் பாதிக்கப்படுகிறான் ஆனா ஒரு விஷயத்தை நாங்க நல்லா விலகி கொள்ளணும் எங்களை நம்பிக்கையை சீராக்கி கொண்டு எங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஜிங்கல்ல இருந்து எங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு எங்களுக்கு குரான் அதிக சில முறைகள் சொல்லப்பட்டிருக்கு அந்த முறைகளை நாங்க செய்வோம் என்றா அந்த ஜிங்களால ஒரு சிறிய அளவு கூட பாதிப்பு உண்டாக்கல எந்த ஒரு பாதிப்பும் உண்டாக்கல நாங்க பயப்படுறோம் நாங்க அதற்கு பயப்படுறோம் அடிமையாகிறோம் ஏதோ தெரியாதனமா பயத்தின் காரணமா என்ன பயம் ஒன்று பயம் கண்ணுக்கு விளங்குதில்லை அதனால எங்களுக்கு பயம் எப்படி வருமோ என்ன வருமோ இது ஒரு பயம் இரண்டாவது பயம் என்பது எங்களுக்கு அதுக்கு விருப்பமான ஒரு எடுக்கலாம் எனவே நான் ஏமாற்றப்படலாம் என்ற ஒரு பயம் மூணாவது ஒரு பயம் அது நெருப்பால படைக்கப்பட்டிருக்கு எனவே அதனுடைய வேகம் அது அது தொலைதூரங்கள் எவ்வளவு வேகமாக செல்லலாம் பிடிக்கலாம் என்ற ஒரு காரணங்கள் வச்சு இந்த மூணு முக்கியமான அடிப்படையான காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையான இந்த மூணு காரணங்களை வச்சு நாங்க பயன்படுவோம் ஆனா நல்ல விலகிக் கொள்வோர் மேலான சகோதரே இந்த சின்னங்கள் எங்களைய விட எங்களைய விட என்றால் சின்ன புள்ள இருக்கிறதான வீட்டுல உள்ள சின்ன புள்ள இந்த சின்ன புள்ளைய விடவும் முட்டாள சாதாரண ஒரு சின்ன புள்ள ஒரு வீட்டுல பொம்மையை வச்சு விளையாடுது இந்த பொம்மையை வச்சு அந்த விளாடக்கூடிய புல்ல எங்களுக்கு ஏமாத்த கஷ்டம் ஆனா இந்த ஜிங்கல் இருக்கிறே அந்த ஜிங்கல சாதாரண பொம்மை அல்ல ஒரு மாவு குளி ஒரு மாவு ஒரு மாவு குளியை வச்சு சிறிய ஒரு விடயத்தை ஏமாத்திரி அவ்வளவு முட்டாள் அவ்வளவு முட்டாள்தரமானவர்கள் இவங்களைத்தான் நாங்க பயந்து கொண்டிருக்கிறோம் ஏற்படும் அந்த நம்பிக்கை உள்ள விலகினும் எங்களுக்கு குரான் அஜித் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் அதுக்குரிய தீர்வுகளை எடுக்காத விலகினோம் குரான் ஒரே வாய் ஒரே ஒரே ஒரு வார்த்தை இந்த அவ்வளவு ஜின்களும் கரெக்டா எந்த சக்தி வாய்ந்த ஜின்னாக எவ்வளவு பயங்கரமானதா ஒரு மனிதனுக்கு ஜின் இருக்குதா இல்லையா தனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகுதா இல்லையா அதை பார்த்து கொள்ளவும் தனக்கே பார்க்கு பெரிய யாரும் போக தேவையில்லை லா லாகவுலத்தை இல்லா பில்லாக அழியில அது குறைஞ்சது நூறு தடவை அடைய செஞ்சு எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தா என் உடல்ல வித்தியாசத்தை காட்டுவோம் எனக்கு வெளியிலிருந்து ஏதாவது பாதிப்பு இருந்தா அந்த பாதிப்புகளை காட்டுவோம் அதை தொடர்ந்து நீங்க செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா அந்த லா லாகவுல இல்லா பில்லாக அழியில் அது என்ற அந்த வார்த்தை அந்த ஜிங்கலை எரிச்சு விடும் சின்ன ஒரு வார்த்தை அது பெரிய சக்தி இருக்கு மேலமேலான சகோதரர் நாங்க பயப்பட தேவை இல்லை பயப்பட்ட காரணங்களை எங்களை விட்டு நீக்குவோம் அல்லாஹுடைய நம்பிக்கையை உறுதியாக்கி கொள்வோம் குரான ஹரீஸ் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை முன்னெடுப்போம் அந்த எல்லா வகையான ஜிங்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் இது எங்களை கண்ணுக்கு விளங்காத ஒரு விதத்தில் எங்களுக்கு வரக்கூடிய ஒரு சோதனை